என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட காலமாக காத்திருந்த உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதை சந்தோஷமாக சொல்லவே இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். எப்பொழுதும் சொல்வது போலத்தானே அப்பா இப்போதும் கூறுகிறீர்கள் என்று எண்ணி விடாதே. உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டதையும் உனக்கான நல்ல நேரங்கள் துவங்கி விட்டதையும் இனி நீ உணரவும் போகின்றாய். இப்பொழுது நான் கூறுவதை பொறுமையாக கேள். பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும். ஆனால் அநேக பகல் மட்டும் தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்றும் இரவு என்பது இருட்டை மட்டும் தான் தரும் என்றும் நினைக்கிறார்கள். சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இரவில் அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சம் தரும் சந்திரனையும் நட்சத்திரங்கள் இருப்பதையும் மறந்து விடுகின்றார்கள். காரணம், அவர்களுக்கு இருட்டுதான் கண்ணில் தெரிகின்றது. அதில் இருக்கும் பிரகாசமான நட்சத்திரங்களும் நிலவின் ஒளியும் தெரிவதில்லை. நீயும் அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களை பார்க்கின்றாய். ஆனால் அதில் நட்சத்திரமாக இருக்கும் வழிகளையும் வெளிச்சத்தையும் பார்க்க மறுக்கின்றாய். கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பிப்பாய். இதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள். கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்கவும் செய்யலாம். எந்த தீமையிலும் ஒரு நன்மை இருக்கும். எந்த கஷ்டத்திலும் ஒரு சந்தோஷம் இருக்கும். கஷ்டம் என்று நீ விலகிச் சென்றால் அதில் இருக்கும் சந்தோஷத்தை நீ இழந்து விடுவாய். வாழ்க்கையில் துன்பங்கள் வருவது இயல்புதானே. அந்த துன்பங்களை இயல்பாகவே எடுத்துக்கொள். உன்னுடைய துன்பங்களும் கஷ்டங்களும் ஒரு ஓரமாக இருந்துவிட்டு போகட்டும். உன்னுடைய கைகளில் இருக்கும் மகிழ்ச்சியை நீ கொண்டாட பழகு. அழுது கொண்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி பார்ப்பாய்? எனவே இன்று முதல் பிரச்சனைகளிலும் துன்பத்திலும் உன்னுடைய மனதை செலுத்தாமல் உன்னுடைய கண்முன் கிடக்கும் மகிழ்ச்சியை எடுத்துக் கொண்டாடு. உன்னை சுற்றி சிதறி கிடக்கும் சந்தோஷங்களை நீ கவனிக்க ஆரம்பித்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்பது சரியல்ல. நீ மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் தானாக நடக்கும். இப்பொழுது நீயே சொல், இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் பிறந்து விட்டதல்லவா? உனக்கும் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதல்லவா? இனி நீ ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கின்றேன். என்னுடைய நம்பிக்கையை வீணாக்கி விடாதே.
நீ கொண்டுள்ள மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்கித் தருவது உன்னுடைய அப்பாவின் பொறுப்பு. இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அமர்ந்தும் விட்டேன். நீ என்னுடைய பிள்ளை. இனி உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பே. மகிழ்ச்சியாக இரு, மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சுக்கு சொந்தக்காரராய் இருக்கும் நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? என் குழந்தை வைரம். அதனால் தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்காக நான் உன்னை செதுக்குகின்றேன். நீயோ மற்றவர்களின் விமர்சனங்களையும் அவர்களின் வார்த்தைகளையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு அவர்களின் பின்னாலேயே ஓடிக்கொண்டிருந்தால் எப்பொழுது சிலையாவாய்? எல்லாவற்றையும் புறம் தள்ளிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்த முயற்சித்தாலும் நீ காயப்படாதே. மற்றவர்கள் உன்னை துன்புறுத்த முயற்சித்தாலும் நீ துன்பத்தை ஏற்காதே. எல்லாவற்றையும் சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன்னுடைய கண்ணீரை பார்க்க ஆவலாய் இருக்கும் அவர்களுக்கு உன்னுடைய புன்னகையையும் சிரிப்பையும் பரிசாக வழங்கிவிடு. உன்னை தோற்கடிக்க நினைக்கும் அவர்களை நீ தோற்கடித்து திருப்பி அனுப்பிவிடு. எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. அதை போல எந்த சூழ்நிலையிலும் யாரையும் பழிவாங்க நினைக்காதே. தவறு செய்பவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டி அவர்களையும் என் வழியில் நான் ஈர்த்துக் கொள்வேன். எனவே மீண்டும் கூறுகின்றேன், உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நீ பார். அடுத்தவர்களின் பேச்சுக்கெல்லாம் கலங்கி அழுது புலம்புவது என் மகளுக்கு அழகல்ல. எல்லோர் முன்னிலையிலும் என்னுடைய பிள்ளையை நான் மேன்மைப்படுத்தி காட்டுவேன். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காட்டுவேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வலிகளை நான் அறிவேன். ஆறுதல் சொல்லி தேற்றும் நிலையை எல்லாம் நீ கடந்து விட்டாய். ஆறுதல் வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்து விட்டது. உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக் கொள்ளும் மன தைரியமான பிள்ளைதான் நீ. இப்பொழுது உனக்கு ஆறுதல் தேவைப்படுவதில்லை. ஆனால் இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ அல்லது நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளோ கண்ணீரை துடைக்கும் கரங்களோ எதுவுமே உனக்கு தேவையில்லை. என்னுடைய கவலைகள், கண்ணீர் என அனைத்திலிருந்தும் நானே மீண்டு வந்து விடுவேன். ஆனால் நான் கேட்ட அந்த ஒன்றை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று தினமும் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நான் வெறுமனே ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானப்படுத்திவிட்டு சென்று விடுவேன் என்று நினைத்தாயா?
ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நான் சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, அருள் வாக்கும் அல்ல. நான் உனக்கு தினம் தினம் தருவது தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் நீ தினம் தினம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் ஏற்கனவே கூறியுள்ளது போல, யார் என்னை எப்படி வணங்குகிறார்களோ, யார் என்னை எப்படி உருவகப்படுத்துகிறார்களோ அப்படியாகவே நான் உருவம் கொள்வேன். நான் கல் என்று நினைத்தாலோ சிலை என்று நினைத்தாலோ அவர்களுக்கு நான் கல்லாகவே தெரிவேன். ஆனால் என்னை உன்னுடைய அப்பாவாகவோ அல்லது கர்மாக்களை துடைக்கின்ற குருவாகவோ எண்ணினால் உனக்கான அத்தனை துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் ஒளி ஏற்றுவேன். உன்னுடைய குருவாக நான் அவதரிப்பேன். அப்படியாகத்தான் கண்மணி, நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த வார்த்தைகளெல்லாம் வெறும் ஆறுதல் வார்த்தைகள் என்று நீ எடுத்துக்கொண்டால் வெறும் ஆறுதல் மட்டுமே உனக்கு கிடைக்கும். அவ்வாறின்றி இது தெய்வ வாக்கு என்று புரிந்து கொண்டு அந்த சக்தியை நீ அறிந்து கொண்டால் உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். இந்த வாக்குகள் பலிக்கும், பலித்தே தீரும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அதன் பிறகு நீ ஒருபோதும் புலம்பிக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்க மாட்டாய். என் அப்பா எனக்கான தெய்வ வாக்கை தந்துவிட்டார், அது நடந்தே தீரும், இதன் பிறகு எனக்கென்ன கவலை என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அதன் பிறகு உற்சாகமாக உன்னுடைய கடமைகளை செய்வாய். நீ என்னுடைய வார்த்தைகளை எப்படி எடுத்துக்கொள்கின்றாயோ அது அப்படியே பலிக்கும். நீ அதை உதாசீனப்படுத்தினால் நான் ஒன்றும் செய்வதற்கில்லை கண்மணி. என் வாக்கினை உள்வாங்கி கேட்பாயானால் அது உன்னுடைய வாழ்வில் விரைவில் பலிப்பதை நீ கண்கூட பார்ப்பாய். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் எதிர்காலத்தில் உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்காகத்தான் என்பதை என்றும் மறவாதே. துன்பங்கள் ஒரு அளவை விட அளவு கடந்து சென்று விட்டால் நன்றாக நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் மட்டற்ற மகிழ்ச்சி வரப்போகின்றது என்பதை. என்னை நீ சந்தித்த வேளையிலேயே உன்னுடைய பிரச்சனைகள் பல மடங்காக குறைந்து விட்டது. நீ என்னை வணங்கும் கணத்திலேயே உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேர ஆரம்பித்து விட்டது. நீ என்னை சரணடைந்த மறுகணமே உன்னுடைய கர்மாக்கள் பலனிழந்து கொண்டிருக்கின்றன. இந்த தெய்வ வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டாலே உன்னுடைய கஷ்ட காலம் தீரப்போகின்றது என்று அர்த்தம். நம்பிக்கையோ.